இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி என்னெல்லாம் விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய கடன் வாங்கியிருக்கவங்க அந்த கடனை எப்படி கட்ட முடியலன்னு கஷ்டப்படுவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு பாலாபிஷேகம் செஞ்சாங்கன்னா அவங்களோட கடன் வந்து ஈஸியாக அடைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அதை பண்ணலாம். வேறு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில் 3 to 4:30 Rahu காலம். இந்த நேரத்தில் திருமணமாகாத கன்னி பெண்களாக இருந்தாலும் சரி, ராகு கேது தோஷம் உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, அவங்கெல்லாம் துர்க்கைக்கு விளக்கம் போடணும். அது எத்தனை விளக்குன்னா ஒரு 5 விளக்கு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அதில் வந்து 5ன்னு கவுண்ட் பண்ணி அந்த எலுமிச்சம்பழத்தோலில் விளக்கு போடுறது ரொம்ப விசேஷம். இப்போ நாளைக்கான நல்ல நேரம் பார்க்கலாம். நாளைக்கு நல்ல நேரம்ன்றது காலையில் 7:45லேருந்து 8:45 வரையிலும். கௌரி நல்ல நேரம் அப்படிங்கிறது 10:45லேருந்து 11:45 வரையிலும் இருக்குது. மாலையில் நல்ல நேரம் 4:45லேருந்து 5:45. நைட்டில் 7:30 to 8:30 நல்ல நேரம். நாளைக்கு என்ன திதி அப்படின்னு கேட்டிங்கன்னா சப்தமி திதி. நாளைக்கு என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம். நாளைக்கு எந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் சந்திராஷ்டமம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரேவதியும் அசுபதியும். நாளைக்கு எந்த பக்கம் சூலம் அப்படின்னு பார்த்தோம்னா வடக்கு. அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா பால். நாளைக்கு குளிகை எந்த டைம்லன்னா 12 மணிலேருந்து 1:30 வரையும் இருக்குது. இந்த கேலண்டரில் குளிகைன்றது நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் அடிக்கடி என்னெல்லாம் நடக்கணும்னு ஆசைப்படுறோமோ அந்த செயல்களை மட்டும்தான் செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள், நிறைய கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் அமௌண்ட்டை இந்த குளிகை நேரத்தில் கொண்டு போய் கடன் வாங்கினவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா உங்களோட கடன் வந்து சீக்கிரமாக அடைஞ்சிரும். வேறு என்னெல்லாம் விசேஷம்னா, நாளைக்கு யமகண்டம் அப்படிங்கிறது வந்து 9 to 10:30. இந்த நேரத்தில் எந்த நல்ல காரியமும் செய்ய மாட்டாங்க. இப்போ நாளைக்கான ராசி பலன் பார்க்குறோம். மேஷம் உற்சாகம், ரிஷபம் லாபம், மிதுனம் நட்பு, கடகம் உயர்வு, சிம்மம் போட்டி, கன்னி எதிர்ப்பு, துலாம் பொறுமை, விருச்சகம் ஏமாற்றம், தனுசு வரவு, மகரம் ஜெயம், கும்பம் உழைப்பு, மீனம் விவேகம். இதுதான் நம்ம செவ்வாய்க்கிழமைக்கான நாள் பலன்.